Sparkup Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ மட்டக்களப்பு மாவட்டம் களுதாவளை பிள்ளையார் ஆலயத்துக்கு வார முன் வீதியில் நின்று கொண்டிருக்கேன். அப்போ இன்று தற்பொழுது இந்த காலம் வந்து விரத காலம், பிள்ளையார் விரதம் போய்கொண்டிருக்குது. அதால் அதிகமான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து கொண்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இந்த காணொளி மூலம் நான் அதை தான் காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள்.
களுதாவளை பிள்ளையார் ஆலயத்தின் முன்பக்கமாக வந்திருக்கின்றோம். தற்பொழுது மார்கழி மாதம் என்பதால் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அதனால் முன்பக்கம் சிறிதளவு நீர் தேங்கியுள்ளது. கோயிலின் உள்ளே வந்தால் அதிகமான பக்தர்கள் விநாயகரை பிள்ளையாரை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். விரத காலம் என்பதால் விரதம் கடைபிடிக்கும் பக்தர்கள் அதிகமாக காணப்பட்டார்கள். நீங்களே பார்க்கும்போது தெரியும். நான் தற்பொழுது உங்களுக்கு கோயிலை சுற்றி காட்டப் போகின்றேன்.
ஆலயத்துக்குள் வருவதற்கு அமைதியாக இருக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அப்பொழுது ஆலயத்துக்குள் வருகை அடியவருக்கு அன்பான அறிவித்தல், இன்றைய நாளின் பூஜையானது சரியாக 1 மணிக்கு ஆரம்பமாக இருப்பதனால் தங்களுடைய பொங்கல் பானங்களையும் பரிமாண பிரசாதங்களையும் சுவீகரித்துக் கொள்ளுங்கள். தரிசனத்தை ஒப்படைத்து விட்டதாக ஆலயத்துக்குள் குறிப்பிடவுமாறு அத்தோடு தாங்கள் பொங்கல் வேலைகளுக்கோ சமையல் வேலைகளுக்கோ பாத்திரங்கள் எடுத்திருப்பின் அப்பாத்திரங்களை எடுப்பவர்கள் நடைமுறைக்கு கொள்ளாது அதனை துப்புரவு செய்து உரிய இடத்தில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பாத்திரங்கள் ஒவ்வொரு நாளும் பாவனைக்குரிய பாத்திரம் என்பதனால் அந்த பாத்திரங்களை எடுப்பவர்கள் தயவு செய்து துப்புரவு செய்து உரிய இடத்தில் வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் மகாகணபதயே நம. சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. மமோ பாரத சமஸ்த துரித.
हेतुवानां दैव पार्वती परमेश्वर वृद्ध्यर्थं शुभे शुभे मुहूर्ते एवं ग्रहगुणविशेषेण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां शुभतिथौ शुभयोगाङ्गानां शुभगोत्रोद्भवस्य देवदेव महादेवस्य देवताः मम प्राप्त्यर्थकानां दैव உங்களோட பேரை இந்த நட்சத்திரத்தை மாதிரி வச்சுக் கொள்ளுங்க. சக குடும்பஸ்ய பௌத்ராணாம் பௌத்ரியாணாம் புத்திராணாம் புத்திரிகாணாம் சகபந்துனாம் சக பரிஜனவர்காணாம் ஸ்ரீ விக்னேஸ்வர பார்வதி பரமேஸ்வர லட்சுமி நாராயண சரஸ்வதி பிரம்மாணாம் பாரம்பரிய தெய்வ குலதெய்வ தேவதாः அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தியார்த்தம் ஆதித்ய சோமங்காரக புதகுரு சுக்கிர சனீஸ்வர ராகுகே தோஷ பரிகாரார்த்த நிவர்த்தியர்த்தம் மம குடும்ப தோஷ நிவாரணார்த்த நிவர்த்தியர்த்தம் பவானாம் மங்கள.
கேட்கணும். எப்படின்னு சொன்னா மனதுல வந்து சிந்தனைகள் உருவாகும். உருவாகிற சிந்தனையை வந்து நாங்க மூணு விதமா பார்க்கிறோம். ஒன்று வந்து வீணான சிந்தனை, அடுத்தது வந்து எதிர்மறையான சிந்தனை, இன்னும் ஒன்று வந்து நல்ல சிந்தனை, அதாவது சாதகமான சிந்தனை. வீணான சிந்தனை என்னன்னு சொன்னா, இப்ப இங்க இருந்து கொண்டு இப்ப இந்த பூசையோ அல்லது சொற்பொழிவாடுறதை கேட்காமலோ வெளியில பற்றி சிந்திக்கிறது வந்து வீணான சிந்தனை. அதாவது அளவுக்கு மீறிய கற்பனை. நாளைக்கு என்ன நடக்கும் என்று எவருக்குமே தெரியாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், நாளை இதை பற்றி சிந்திப்போம். இப்ப படிக்கிறார்களா இருந்தா என்ன செய்வோம், பின்னேரம் எங்க வெளியில போகலாம், கிளாஸுக்கு போகலாம், என்ன ட்ரெஸ் போட்டு போகலாம், இல்ல பேரண்ட்ஸா இருந்தா எப்படி யோசிப்போம், இப்ப பின்னேரம் போய் என்ன சமைக்கலாம். அதாவது இங்க நடக்கிறத இப்போதைக்கு செவி மடுக்காம பார்க்காம வெளியில அடுத்த நாள் பற்றி சிந்திப்போம். அதாவது அளவுக்கு மீறிய கற்பனை. அதைத்தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னா வீணான சிந்தனைன்னு சொல்லி. இன்னும் ஒன்று என்ன செய்யறோம், எதிர்மறையான சிந்தனை அப்படின்னு சொன்னா சிலரை கண்டா பிடிக்காது, சிலருக்கு பெருமதி கொடுக்க மாட்டோம், சிலரை மதிக்க மாட்டோம், அழகு வடிவு பார்ப்போம், அந்தஸ்து பார்ப்போம். இதெல்லாம் வந்து எதிர்மறையான சிந்தனை. அதாவது எந்த மனசுக்கும் அது அசௌகரியமா இருக்கும், மற்றவங்களுக்கும் அது அசௌகரியமா இருக்கும். அவ்வாறு இல்லாம இன்னும் ஒண்ணு பார்க்கிறோம் நாங்க, நல்ல சிந்தனை. நல்ல சிந்தனைன்னு சொன்னா என்ன, அன்பு, அமைதி, சந்தோஷம், கருணை, இவ்வாறான உணர்வுகளுக்கு காரணமானது வந்து நல்ல சிந்தனை. அந்த நல்ல சிந்தனை உதாரணத்துக்கு ஒரு நம்ம கோயிலை விட்டு போகக்குள்ள ஒரு ஐயா தவறி விழுந்து கிடக்கிறாருன்னு சொன்னா அவரை தூக்கி விட்டோம்னு சொன்னா அந்த ஐயா என்ன சொல்லுவார், வீட்டை போய் ஒரு பிள்ளை வந்து என்ன தூக்கி விட்டுச்சு, அப்ப வந்து பின்னால வந்த வாகனம் இல்லாட்டி எனக்கு அடிச்சிருக்கும், கடவுள் மாதிரி வந்து அந்த பிள்ளை என்னை தூக்கி விட்டுச்சு.
சொல்லுவார். அந்த ஆசீர்வாதம் வந்து என்ன செய்யும்? அதுதான் வந்து நல்ல சிந்தனை. இப்ப நம்ம பார்த்தோம் வீணான எதிர்மறையான சிந்தனைகள் என்னன்னு பார்த்தோம். அந்த வீணான எதிர்மறையான சிந்தனைகளை குறைக்க குறைக்க எனக்குள்ள வந்து நல்ல சிந்தனைகள் மேலோங்கும். மேலோங்கும் நேரம் நான் யாருன்னு புரிஞ்சு கொள்ளுவேன். அதாவது சுயத்தை பற்றி புரிஞ்சு கொள்ளுவேன். உதாரணத்துக்கு வந்து நான் இந்த சாரியை வந்து என்னுடைய சாரி என்று சொல்றேன். அதே நேரம் கையையும் வந்து என்னுடைய கை, என்னுடைய கால் என்று சொல்றோம். இந்த பேக்கையும் வந்து என்னுடையதுன்னு சொல்றோம். அப்ப அதை சொல்றது வந்து யாருன்னு யோசிச்சு பார்ப்போம். இப்ப என்னுடையது என்னுடையதுன்னு சொல்றோம். நான் மறந்தும் கூட நான் கை, நான் பேக், நான் சாரி என்று சொல்லியிருப்போமா? இல்லை. என்னுடையது என்னுடையதுன்னு சொல்றேன்னு சொன்னா அதெல்லாம் என்னிலிருந்து வேறுபட்டது. அதாவது இந்த உடலில் இருந்து வேறுபட்ட ஒரு சக்தி தான் அதை சொல்லுது. அதைத்தான் நாங்க உயிர் சக்தி என்று சொல்றோம். உயிர், ஆன்மா, ஆத்மான்னு சொல்றோம். அந்த ஆன்மாவுல தான் வந்து மூன்று பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து மனம், அடுத்தது புத்தி, அடுத்தது சமஸ்காரம். மனம் என்ன செய்யும்? எண்ணங்களை உருவாக்கும். புத்தி வந்து தீர்மானிக்கும், எது சரி, எது பிழை, எது நல்லது, எது கெட்டதுன்னு புத்தி தீர்மானிக்கும். சமஸ்காரம் அதாவது பழக்க வழக்கம், ஆழ்மன பதிவுகள் சொல்லுவோம். அந்த ஆழ்மன பதிவுகள்ல உதாரணத்துக்கு ஒரு தேவாரத்தை வந்து நம்ம ஒரு நாளைக்கு 4-5 தரம் பாடமாக்கினாலே அது பதியுது. ஆனா ஒரு நாளைக்கு அது பதிஞ்சு நம்ம வயதான பிறகும் அந்த தேவாரத்தை கேட்டா நம்ம சொல்லி படிக்கிறோம். அதே போல ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தரம் கோபப்படுவோம், டென்ஷன் ஆகுவோம், பதட்டப்படுவோம். அதெல்லாம் பதிய பதிய என்ன நடக்கும்? எனக்குள்ள வீணான எதிர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். அதிகரிக்கிற நேரம் நான் இவ்வாறான ஒழுக்க சீர்கேடு அதுகளுக்குள்ளெல்லாம் போவேன். அவ்வாறு போகாம வந்து நான் இருக்கணும்னு சொன்னா என்னையும் உணர்ந்து இறைவனையும் உணர்ந்து நான் சரியான நிலையில ஒரு மன ஒருமைப்பாட்டுக்குள்ள வாரதுதான் தியானம். நம்ம யோசிப்போம், தியானம் என்றா காட்டுக்கு போகணுமோ, துறவி ஆகணுமோ, இது ஒரு சாராருக்கு தான் சரி வரும்னு சொல்லி. அவ்வாறு இல்லை. எனக்குள்ள வந்து மேலதிக சக்திகளும் தெய்வீக குணங்களும் ஒரு அனுபவம் செய்கிற ஒரு நிலை வந்தால் அதுதான் தியானம். அதைத்தான் நாங்க சொல்றோம் என்னன்னு சொன்னா, இந்த உடல் வேற, உயிர் வேற. உதாரணத்துக்கு இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரம் இந்த இடத்துல நான் தவறி விழுந்து இறந்துட்டேன்னு சொன்னா என்ன செய்வீங்க? இந்த உடலை கொண்டு எரிப்பாங்க அல்லது புதைப்பாங்க. ஆனா உயிர் வந்து போயிரும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த உயிர் போற இடம் வந்து மேலதான். ஒரு சின்ன புள்ளட்ட அந்த புள்ளோட அம்மா அப்பா இறந்திருந்தா நம்ம கேட்போம், எங்க மகள் உங்களோட அம்மான்னு கேட்டா அந்த புள்ள என்ன சொல்லும்? அம்மா சாமிகிட்ட போயிட்டான்னு மேலதான் பார்த்து சொல்லும். அதே போல சில பிள்ளைகளால கைவிடப்பட்ட பேரண்ட்ஸ் இருப்பாங்க. சில கோயில்கள்ல நம்ம பார்த்திருப்போம், இறைவா என்னையும் உன்னோடு எடுத்துறேன்னு சொல்லி மேலதான் காட்டுவாங்க. என்னன்னு சொன்னா இறைவன் இருக்கிற இடம் மேலதான். உதாரணத்துக்கு இந்த உலகத்துல ஒரு சூரியன் தான் இருக்கும். அது லண்டன்ல இருந்து பார்த்தாலும் சரி, எங்க இருந்து பார்த்தாலும் சரி, அந்த சூரியன் வந்து உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற மாதிரி இறைவன் ஒருவர் தான். அவர் வந்து எந்த இடத்துல இருக்கிற சாதி மதம் பேதம் எதுவுமே இல்லை. இப்ப கிறிஸ்டியனுக்கு ஒரு உயிர், ஹிந்துக்கு ஒரு உயிர், இஸ்லாமுக்கு ஒரு உயிர் இல்லை, எல்லாருக்குமே ஒரே உயிர் தான். அந்த உயிர்களுக்கெல்லாம் இப்ப நான் ஒரு ஜோதி புள்ளி வடிவான ஆத்மான்னு சொன்னா என் அப்பாவும் வந்து அதே சேப்ல ஒரு ஜோதி வடிவான பரமாத்மாவா தான் இருப்பார். அவர் இருக்கிற இடம் தான் வந்து பரந்தாமம், ஆத்மலோகம், முக்தி தாமம் என்று சொல்லுவோம். நான் என்னையும் உணர்ந்து அவரையும் உணர்ந்து அவரை நான் சரியான முறையில நினைக்க நினைக்க நான் ஒரு சமநிலையான வாழ்க்கைக்குள்ள வருவேன். அதாவது பணம் இருந்தா சந்தோஷம், இல்லாட்டி துன்பம், சிலர் கதைச்சா சந்தோஷம், கதைக்காட்டி துன்பம், அப்படி என்று இல்லாமல் ஒரு சமநிலையான வாழ்க்கை. அதாவது நான் ஆடம்பரமாகவும் வாழ்வேன், ஆடம்பரம் இல்லாமலும் வாழ்வேன். உதாரணத்துக்கு வந்து ஒரு சில இடங்கள்ல பார்த்தோம்னா கலியுகம், இந்த கலியுகம் என்றது சின்னாக்கள் பெரியாக்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். கலி என்றாலே துன்பம். இந்த உலகத்துல வந்து எல்லாருக்கும் எல்லாமே வாய்ப்பாக அமையாது. அதாவது ஒரு குடும்பத்துல 3 பிள்ளைகள் இருக்கிறதுன்னு சொன்னா 2 பிள்ளைகள் நல்ல பேர் எடுத்து கொடுக்கும். ஆனா ஒரு பிள்ளை வந்து ஏதோ இன்னும் தப்பான பேர் எடுத்து கொடுக்கும் அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து. அதே மாதிரி இந்த குடும்பத்துல ஒருத்தர் தான் சொல்றதை கேட்கணும்னு நினைப்பாங்க, அல்லது பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஏதோ பழி சுமத்துவாங்க, இந்த சமுதாயம் பழி சுமத்தும். அதாவது இந்த நெருக்கடியான உலகத்துல நான் வந்து ஒரு நிம்மதி சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு சொன்னா என்னையும் உணர்ந்து இறைவனையும், அதாவது நான் ஒரு ஜோதி வடிவான ஆத்மா, இறைவன் பரமாத்மா, அவரையும் சரியான முறையில உணர்ந்து நினைக்கிறது தான் வந்து தியானம். இதைத்தான் மன ஒருமைப்பாடு என்று சொல்றோம் நாங்க. அது இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த குருக்கள் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும் பொறுமையுடன் இருந்து இதை கேட்ட பக்த அடியார்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.